ரெசில் பண்ணி அந்த ஆசீர்வாதத்தை பெறுகிறான். நான் உனக்கு சொன்னதை செய்கிற வரை நான் உன்னை கைவிட மாட்டேன், நீ போ, நான் உன்னை ஆசீர்வதித்து திரும்ப இந்த உங்கள் ஊருக்கு கொண்டு வருவேன்னு சொல்கிறான். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு a story about the first twins, இந்த உலகத்தில் பிறந்த முதல் ட்வின்ஸ், அவங்கள குறித்ததான ஒரு கதை. பிரியமானவர்களே, முதல்ல ஏசா பிறக்கிறாரு. ஏசாவோட குதிங்கால பிடிச்சிக்கிட்டே இரண்டாவது யாக்கோபு பிறக்கின்றார். நான் நினைக்கிறேன் அந்த டெலிவரி பார்க்குற அந்த நர்ஸ் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஏன்னா அவங்க ஏசாவை எடுத்துட்டாங்க, ஆனால் முழுசாக வரலை. என்னடா இது அப்படின்னு பார்க்கும்போது கை மாத்திரம் வந்திருக்கும் ஃபஸ்ட்டு. ஏன்னா வேதாகமத்தில் அவன் குதிங்கால பிடிச்சிட்டு வந்தான்னு இருந்தால் எப்படி தெரியும்? அப்போது குதிங்கால பிடிச்சிக்கிட்டே வரான் அவன். வந்தவன் அப்பாவோடைய பெட்டா ஏசா மாறுகின்றான், அம்மாவோட பெட்டு யாக்கோபா மாறுகின்றான். ஸோ குதிங்கால பிடிச்சிட்டு வந்தவன் வீட்டோட உட்காந்து அம்மாவோடவே இருக்கிறான். ஆனால் ஏசா வந்து வேட்டைக்கு சென்று வேட்டையாடி அப்பாவுக்கு வந்து எல்லாவற்றையும் சமைத்து கொடுக்கின்றான். அவனுடைய சரீரத்தில் ரோமம் முடி நிறையா இருக்கும். யாக்கோபு அம்மாவோடு இருக்கிறான். ஒரு நாள் இப்படி அவன் வேட்டையாடிட்டு வரான், பசியோடு வரான். தம்பி வீட்டில் உட்காந்து அம்மாவோட பாரிட்ஜ் நல்லா கூழை சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக இருக்கிறான். டேய் பசிக்குதுடா தம்பி, எனக்கு கொஞ்சம் கூழ் குடுறா அப்படின்னு ஏசா கேட்கவும் அவன் என்ன செய்கிறான், அதை சமயம் பார்த்து சரி நான் இது தரேன், ஆனால் நீ எனக்கு உன் பர்த் ரைட்டெல்லாம் கொடுத்துட்றியா, சேஷ்ட புத்திர பாகத்தெல்லாம் கொடுத்துட்றியா, டே அதெல்லாம் எடுத்துகிட்டு போடா, இப்போ பசிக்குது எனக்கு, கூழ் குடுறா அப்படின்னுமே கூழை கொடுத்து பர்த் ரைட்டை வாங்கிடுறான். ஃபஸ்ட்டு ஏமாற்றுறான். யாக்கோபு என்றால் எத்தன், ஏமாற்றுகிறவன் என்ற பேர். பிரியமானவர்களே, அதற்கு பிறகு ஒரு நாள் திரும்ப வேட்டைக்கு போகிற சமயம் பார்த்து அவங்க அம்மா என்ன செய்கிறாங்க, இவனுக்கு யாக்கோபுக்கு பெட்டில் அந்த மு ஆட்டு முடித்தோலெல்லாம் போத்தி அவனை அவனுக்கு ஒரு நல்ல அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கூழ் செஞ்சு எடுத்துகிட்டு போய் கொடுன்னு சொல்கிறான். அப்போது அவன் வந்து அப்பா பசிக்குதுடா, டே கூழ் குடுறா ஏசா அப்படின்னும் போது இவன் வந்து கொடுக்குறான். கொடுக்கும்போது அப்பாவுக்கு கண்ணு தெரியல தெரியல தொட்டு பார்க்குறார். தொட்டு பார்க்கும்போது தொட்டு பார்த்தா யாக்கோபு இல்லை ஏசா, ஆனால் குரலை பார்த்தா யாக்கோபின் குரலாக இருக்கே. தொட்டு பார்த்தா ஏசா, குரல் மாத்திரம் யாக்கோபு இருக்கன்னதுமே அப்படி அவர் ஏமாந்துடுறார். பாவம் வயசானவர். குடிச்சிட்டு அப்பா கிட்ட ஆசீர்வாதத்தை எல்லாம் வாங்கிக்கிறான். வாங்கின பிறகு ஏசா வரான். வந்ததுமே அப்பா இந்தப்பா நான் எல்லாம் வேட்டையாலாம் ஆடி வந்தேன் இந்தா, அப்போ நான் குடிச்சு நான் ஆசீர்வாதத்தெல்லாம் கொடுத்துட்டேனேன்னதுமே அப்பா நான் தான்ப்பா ஏசா இப்போ தான் வந்திருக்கேன் அப்படின்னும் போது ஐயோன்னு அழுகிறாரு. எல்லாத்தையும் நான் யாக்கோபுக்கு கொடுத்துட்டேனே, என் ஆசீர்வாதத்தெல்லாம் கொடுத்துட்டேனே. அப்போ ஏசா ஒரு அழுக அழுகிறான் பாருங்க, ஒன்று கூட வைக்கலையாப்பா எனக்குன்னு ரொம்ப மனக்கசப்பாக இருக்கும். அப்படி ஒரு ஏமாந்து போய்விடுகின்றான் ஏசா. யாக்கோபு ஏமாற்றுகிறவனாக இருக்கிறான். அதற்கு பிறகு ஏசாக்கு கோபம் வந்து புறப்பட்டு போய்விடுகிறான். இது யாக்கோபும் வளர்ந்து அப்படியே புறப்பட்டு போய்விடுகின்றான். பிரியமானவர்களே, யாக்கோபு பயந்து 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 அண்ணனுக்கு பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். ஒரு முறை அப்படியாக பயந்து வாழ்ந்து ஒரு இடத்துக்கு செல்லும் பொழுது தூங்குவதற்காக தலைக்கு ஒரு கல்லை வச்சு தூங்குறான். தூங்கும்போது கனவுல ஒரு ஏணி வருது. அந்த ஏணியில் பார்த்தீங்கன்னா மேலே இருந்து வானத்திலிருந்து தூதர்கள் இறங்குறாங்க, ஏறுறாங்க. அப்படி ஒரு இடம். ஆஹா அப்படின்ற இடத்துல இவன் ஜெபிக்கிறான், போராடி ஜெபிக்கிறான். அந்த இடத்துல போராடி ஜெபிக்கும் பொழுது அவன் ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுகிறான் அங்கே கடவுளிடத்துல. எப்படி பாருங்க, ஆதியாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்தில் பதினைந்தாவது வசனத்தில், நான் உன்னோடே இருந்து நீ போகிற இடத்தெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. ரெசில் பண்ணி அந்த ஆசீர்வாதத்தை பெறுகிறான். நான் உனக்கு சொன்னதை செய்கிற வரை நான் உன்னை கைவிட மாட்டேன், நீ போ, நான் உன்னை ஆசீர்வதித்து திரும்ப இந்த உங்கள் ஊருக்கு கொண்டு வருவேன்னு சொல்கிறான். அது வரைக்கும் பிரியமானவர்களே, பழைய ஏற்பாட்டில் பார்க்கும்போது ஆபிரகாமின் தேவன், மோசேயின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் இப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் யாக்கோபின் தேவன் சொன்னதே கிடையாது. அப்போ அவன் சொல்கிறான், நிபந்தனை வைக்கிறான். அந்த அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு பெத்தேல் என்று ஒரு பேர் வைக்கிறான். இந்த இடம் வந்து கடவுள் இருக்கின்ற வாசம் பண்ணுகிற வீடாக இருக்கிறது என்று அதுக்கு பெத்தேல் என்று பெயரிடுகிறான். அந்த ஸ்தலத்திற்கு பெத்தேல் என்று பெயரிடுகின்றான். அவன் இருபதாவது வசனத்தில் ஒரு நிபந்தனை வைக்கிறான். நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து என் தகப்பன் வீட்டுக்கு என்னை சமாதானத்தோடு திரும்பி வர வர பண்ணுவாரானால் கர்த்தர் எனக்கு தேவனாயிருப்பார். அப்போதான் கர்த்தர் எனக்கு தேவனாக இருப்பார். என்னை போகிற வழியில் காப்பாற்றணும், எனக்கு வேண்டியதெல்லாம் கொடுக்கணும், என்னை திரும்பி வர செய்யணும். நான் பத்திரமா வந்தால், சமாதானத்தோடு வந்தேன்னா நான் வந்து அவர் எனக்கு தேவனாக இருப்பார், இல்லைன்னா எங்கள் அப்பாவோட கடவுள் தான் அவர் அப்படின்னு சொல்கிறான் பிரியமானவர்களே. ஆனால் கடவுள் அவனை ஆசீர்வதிக்கிறார். போராடி ஜெபிக்கிறவர்களை நம்ம எம்ம எவ்வளவுதான் தவறு செய்தவர்களாக இருந்தாலும் அவன் ஏமாற்றுகிறவனாக இருந்தான், ஆனால் போராடுகிறவனாக இருக்கின்றான். இப்பொழுது ஆசீர்வாதம் பெற்ற பிறகு இனி உன் பெயர் யாக்கோபு என்று அழைக்கப்பட மாட்டாது, இனி உன் பெயர் இஸ்ரவேல் என்று அழைக்கப்படும். இன்னி வரைக்கும் அது ஒரு பெரிய நேஷன் அல்ல, ஒரு ஜாதியாக கருதப்படுகின்றது. பரிசுத்த ஜாதியாக, இஸ்ரவேல் என்றால், எல் என்றால் கடவுள், இஸ்ரா என்றால் தேவன் தெரிந்து கொள்ளப்பட்ட கடவுளுடைய பிள்ளைகள் அவங்க. அப்படி மாற்றம் ஏற்படுகின்றது. அதற்கு பிறகு பிரியமானவர்களே, முப்பத்தி ஒன்று முப்பத்தி இரண்டாவது அதிகாரத்தில் பார்க்கும்போது அவன் சொல்கிறான், நான் யாக்கோபு சொல்கிறாரு, நான் வெறும் கையாக வந்தேன், இரண்டு பரிவாரங்களை எனக்கு கொடுத்த என் தேவன் என்று சொல்லுகிறார். யாக்கோபு ஏமாற்றுகிறவனாய் இருந்தான், போராடுகிறவனாய் என்றான், ஜெயம் பெற்றவனாய் இப்பொழுது திரும்புகின்றான். அடையாளத்தை எப்பொழுதும் கடவுள் மாற்றுவாருன்னு சொன்னேன். யாக்கோபு இஸ்ரவேலாக மாறுகின்ற இந்த விசுவாசத்தோடு நாம் தவறு செய்திருந்தாலும் தேவனோடு போராடி ஜெபித்து நீர் என்னை ஆசீர்வதிக்கிற தேவன் என்று சொல்லும்பொழுது ஆண்டவர் சொல்லுவார், நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடாதிருப்பேன் என்று சொல்லுவார். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் தப்பு செஞ்சுருக்கோம், பின்வாங்கியிருக்கோம், சில நேரங்களில் ஏமாற்றியிருக்கோம். ஆண்டவரே எங்களை மன்னியும், உண்மை ஏமாற்றிருக்கோம் கர்த்தாவே, எங்களை மன்னியுங்க. நாங்கள் இப்போ போராடி ஜெபிக்கும்பொழுது எங்கள் அடையாளத்தை மாற்றுங்க. நீங்கள் சொன்னதை எங்கள் வாழ்க்கையிலே செய்யும் அளவு எங்களை கைவிடாதிருந்து காத்து கொள்ளும்படியாக இயேசுவின் மூலமே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.